ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. பழனி முருகன் சொல்கிறேன், நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உடனே கிடைக்கப் போகிறது. கேள், மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. உனக்கு கிடைக்கப் போகும் வா வாய்ப்பு உன் முருகப்பெருமான் உனக்கு பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை நலவு நழுவ விட்டு விடாதே. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. என் மீது வைத்திருக்கும் பரிபூரண பக்தியால் மனம் நெகிழ்ந்து விட்டேன். முருகா என்று என்னை சரணடைந்து விட்டாய் அல்லவா? உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிச்சயமாக நடைபெறப் போகிறது. உன் வாழ்க்கையில் உன் முருகப்பெருமான் ஒரு அதிசயத்தை நடக்கப் போ நடத்தி காட்டப் போகிறேன். அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் பலமுறை கூறியிருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே. என்னை சரணடைந்த பின் உன் கோரிக்கைகள் நிறைவேறாது என்ற பேச்சுக்கே இடமில்லை. உனக்கு சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தாய் தந்தை தன் பிள்ளைகளை கண்டிப்பதை போல் உன் முருகப்பெருமான நானும் உன்னை நேசிக்கிறவர்களை கடிந்துதான் கொண்டிருக்கின்ற கடிந்து நடந்து கொண்டிருக்கிறேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது உனக்கு அனைத்தும் செய்வேன். பயப்படாதே, பலம் கொண்டு திடமான மனதுடன் இரு. உன்னை ஒருபோதும் உன் முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என் செல்லமே. எது வந்தாலும் கலங்கக்கூடாது. அதை தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு நிச்சயம் கொடுப்பேன். அதிலிருந்து தப்பிக்கின்ற வழிகள் அனைத்தும் உருவாக்கி கொடுப்பேன். உனக்கு பின் இருப்பது நான் தானே. உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். பயப்பட வேண்டாம். எப்போதும் எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கஷ்டம் வந்தால் துவண்டு போகக்கூடாது. அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல்தான் கஷ்டத்தையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. உன் முருக உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னோடு நான் இருப்பதால் நீ கண்டிப்பாக ஜெயிக்கப் போகிறாய். மரத்தின் பெயரை கூறி பழங்களை விற்கும் கலிகாலத்தில் உன்னை பார்க்கையில் எனக்கு மிகவும் கர்வமாக உள்ளது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் தெரியாமல் சிரித்த முகத்துடன் தெரிகிறாய். மற்றவர்களுக்கு துன்பம் வந்தால் அது உனக்கு வந்தது போல் துடிக்கின்றாய். அது அது மட்டுமின்றி உன்னை கேவலப்படுத்தியவர்களின் முன் உன் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டுகின்றாய். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், நினைத்து பார்த்தால் எனக்கே மூச்சு முட்டுகிறது. இன்று மட்டுமல்ல, இனி என்றுமே என் பிள்ளையை கண் இமை போல் நான் காத்து கொண்டிருப்பேன். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன்.
இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உனக்கு வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உறுதி செய்யும். அந்த இடமே, அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று அடையாளம் காண்பிக்கும் இடம் அந்த இடம்தான். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டால் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கின்றது. என் கருவில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில்தான் நான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. நீ மற்றும் அவர்கள் எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள் என் செல்லமே. வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் வெகு தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ இப்போது உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேருவாய். இந்த காற்று பலமாக அடிக்கும்போது தான் நீ அது நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனத்தை ரணப்படுத்தும், காயப்படுத்தும், வேதனைப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கும். அந்த நேரத்தில் எனது நாமத்தை உச்சரி. ஓ முருகா, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, என்னுடைய நாமத்தை நீ கூறு. அந்த நேரத்தில் உனக்கு ஒரு தைரியம் பிறக்கும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்தவே உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நான் முருகப்பெருமான் மீட்டெடுப்பேன். உன் நிம்மதியான முகமும் மனமும் தான் என் சொத்து. அதை நிச்சயம் நீ மீட்டெடுப்பாய். உன்னை கோபுரத்தில் உயர்த்தி அமர வைப்பேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகு போகும்படி நான் செய்யவும் மாட்டேன். நான் பேசினால்தான் பேசுவேன் என்ற உறவுகள் தேவையே இல்லை. பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் மட்டுமே எனக்கு போதும் என்ற தன்னம்பிக்கைதான் என்னை உன்னிடம் இழுத்து வந்திருக்கின்றது. விரட்டவும் முடியாமல், தொடரவும் முடியாமல், விலகவும் முடியாமல், சில உறவுகள் வெறுக்கவும் முடியாமல், மறக்கவும் முடியாமல் ஒரு சில நினைவுகள் இப்போது இதுவே உன் வாழ்க்கையில் நிலையில் நிலை அளவில்லா அன்பையும் அளவில்லா அக்கறையையும் வைப்பதற்கு நீ நேசித்தவர்கள் வைத்த பேர்தான் தொல்லை. யார் மீதும் அதிகம் பாசம் வைக்காதே. அவர்கள் தெளிவு ஆகிவிட்டு உன்னை பைத்தியமாக்கி விட்டு சென்று விடுவார்கள். சில கனவுகளை நிஜமாக்கி என்னை மகிழ்வதும், சில காயங்கள் கனவாக நினைத்து மறப்பதும் தான் வாழ்க்கை. ஆகவே நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். கவலைப்படாதே. இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு துணையாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என்னை நினைத்து தினந்தோறும் என்னை நினைத்து மனமுருக வேண்டு. உன்னிடம் நான் எப்பொழுதும் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன்.
வேலாக, மயிலாக, சேவலாக, உன் அப்பாவாக, அம்மாவாக நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமானை நம்பியோர் யாரையும் கைவிட்டதில்லை. ஆம், உள்ள முருக என்னை வேண்டு, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதும் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் முருகா, ஓம் முருகா சரவணபவ.